வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுவோம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுலேருந்து என்னுடைய வியூவர்ஸ்க்கு என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். பாருங்கள், அருமையான வண்டி ஹுண்டாய் கெட்ஸு சார். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2008 மாடல், 3 ஓனர், 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட் சார். இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது சார். ரீபெயிண்ட்டு டச்சப் அந்த மாதிரி இருக்காது. டீசல் வெஹிக்கிள் சார் இது. பெட்ரோல் நினச்சி பாருங்க, இது டீசல் வண்டி, சிஆர்டி இன்ஜின் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வண்டி சார், அட்டகாசமான வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 20 கிடைக்கும் சார் மைலேஜ். டீசல் சிஆர்டி இன்ஜினில் 20 கிடைக்கும் மைலேஜ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க சார். வண்டியில் சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வண்டி தரமாக குவாலிட்டியாக இருக்கும் sir. Engine oil service, gear box service, suspense work எல்லாமே பண்ணிருக்காங்க சார் வண்டியில். Touch set, reverse camera, full fittings இருக்கும் வண்டி. ஒரு கட்சிக்கார வண்டி. இந்த லோக்கலில் வந்து எங்கள் ஊர் லோக்கலில் வந்து கவுன்சிலராக இருக்கார் அவர். அது வந்து வண்டியை வந்து சேல்ஸ் பண்ணி கொடுப்பான்னு சொன்னார். சரி எடுத்துருவாங்க சார்னு சொல்லி அதான் சார் உடனே வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். வண்டி வந்து தரமான வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி பாருங்கள். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது பாருங்கள். அந்த வண்டிலாம் பஞ்சிங்கு, இந்த டோர் பேஸ்ட்டு எல்லாம் பார்த்தா வண்டி வந்து தரமாக இருக்கும் சார். மிஸ் பண்ணிடாதீங்க. 20 கிடைக்கும் மைலேஜ் டீசலு லிட்டருக்கு. நேரில் வாங்க. கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் வந்துட்டு 1,75,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க. வெரி ஃபைனலாக 1,55,000 வண்டி பண்ணித்தரேன் சார். TN 05 Y 4116 வண்டி பாருங்கள். Hyundai Getz diesel vehicle, தரமான வண்டி சார். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சின்ன வண்டியில் வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கு எல்லாம் வசதியாக இருக்கும். ஒரு ஓட்ட பழகுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும் சார் வண்டி. இது ரொம்ப ஏசி சில்னஸ் கூலிங்லாம் கூட அட்டகாசமாக இருக்குது சார். கூலிங்லாம் வந்து ரொம்ப சில்னஸ் அருமையாக இருக்குது வண்டியில். நல்லா கஸ்டமர் வந்து பார்த்து பார்த்து நல்லா செலவு பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்காரு சார் அவர். அவர் 7 சீட்டு பெரிய வண்டி எடுத்தனால அந்த வண்டி கொடுக்குறாரு அவர். வண்டி நல்லா தரமான வண்டி. தேவைப்படுறவங்க வந்து டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. அதேமாதிரி பின்னாடி வந்து டிக்கியில் வந்து கூட அந்த அடி ரீப்ளேஸ்மெண்ட்டில் தான் ஒரிஜினாலிட்டி அப்படி இருக்குது சார் வண்டி. நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான் சார். நிறைய பேர் லோன் கேட்குறீங்க, லோன்லாம் கிடையாது, ரெடி கேஷ் மட்டும் தான். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. புதுசாக இந்த வீடியோ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக ஷேர் பண்ணுவோம் சார், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாமே இருக்குது சார் இந்த வண்டியில். வண்டி தரமான வண்டி, சிஆர்டி இன்ஜின் தான்.
வண்டி நல்லாயிருக்கும். இன்ஜின்லாம் பாருங்கள், சின்ன ரெஸ்ட்டு, ஆயில் கசிவு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இன்ஜினில் ஆயில் ஸ்மோக்கும் எதுவும் வராது சார். புது பேட்ரி, 2 வருஷம் வாரண்டி இருக்குது சார் அந்த பேட்டரிக்கு. 2 வருஷம் வாரண்டி இருக்குது பேட்டரிக்கு. வண்டியில் சின்ன ஆயில் ஸ்மோக் எதுவுமே வராது. நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்து எடுத்துங்க சார். இன்ஜினில் இப்போ போக ஆயில் எதுவுமே இருக்காது. வண்டி சூப்பராக சார் வண்டி. நானும் வண்டி வந்து ஒரு 120 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் மெரிச்சு பார்த்தேன். வண்டி அப்படியே சூப்பராக பேய் பேய் மாரி போகுது சார் வண்டி. அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசாக அந்த வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வண்டி தேவைப்பட்டாக்கா ஃபோட்டோ உள்ள இன்டீரியர் ஏதாவது ஃபோட்டோ தேவைப்பட்டாக்கா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உடனே ரீப்ளை பண்ணுறேன் சார். நன்றி, வணக்கம் சார்.